மக்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். என்ன எதை பற்றி சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி சொல்கிறேன். சளினால் அவதிப்படுறவங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்குறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், ஐந்து வகையான துளசி தைலம். ஐந்து வகையான துளசி தைலம். இப்போ வந்து மழை காலம், கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி, கிலோமீட்ரு சரியில்லை, அதுக்கேற்ற மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் சளி பிடிக்கும். குழந்தைகளுக்கும் சரி வயசானவங்களுக்கும் சரி அதிக சளி பிடிக்கும். கிலோமீட்டருக்காக அது மாறிக்கிறோம். அதுக்காக இப்போதைக்கு என்ன பண்ணலாம், ஆஸ்பத்திரி போகிறாங்க. போய் ஒரு ஒரு தடவை போய் வந்தால் ரெண்டாயிரம் மூவாயிரம் இந்த மாதிரியெல்லாம் செலவு பண்ணுறாங்க. நம்மளால் முடியலைங்க அப்படிங்கிறவங்க ஜிஹெச்சுக்கு போகிறாங்க. அந்த மாதிரி நம்ம சரி பண்ணிக்கிறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஐந்து வகையான பஞ்ச துளசி, ராம் துளசி, ராஜ துளசி, கருந்துளசி, இந்த மாதிரி வந்து அஞ்சு வகையான மூலிகை துளசி தைலம் இது. இந்த தைலத்தை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னுனா, சுடு தண்ணி நல்லா காய வச்சுக்கிறணும். அந்த தண்ணியில் வந்து குழந்தைகளுக்குன்னா ஒரு சொட்டு விட்டு அவங்களுக்கு ரெண்டாக பிரித்து கொடுக்கணும். நம்ம சாப்பிட்றதுனா அதில் நல்லா ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு அஞ்சு சொட்டு விட்டு நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கிறலாம். ரெகுலராக எடுத்துக்கிறக்கூடாது. வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்து நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த நுரையீரல் அட்டாக் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சளி பிரச்சனையை சரி செஞ்சு கொடுக்கும். சுவாச பிரச்சனையும் சரி செஞ்சு கொடுக்கும். இப்போ நம்ம சுவாசிக்க முடியாமல் குழந்தைகள் மூச்சு வாங்க முடியாது, நம்மளும் மூச்சு வாங்க முடியாமலாம் சிலருக்கு இருக்காங்க. அந்த மாதிரி மூச்சு வாங்க முடியாத தன்மையில் இருக்கும்போது இந்த தைல இந்த இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. அதுதான் இதோட வேல்யூ. இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து எனர்ஜி விட்டா குழந்தைகளுக்காகவே இது தயார் பண்ணி வந்தது. எனர்ஜி விட்டா தெரியுதா? அன்றைக்கி மாடியில் இருக்கேன், வீட்டுக்குள்ளே உட்கார முடியல, மாடியில் உட்காந்துருக்கேன். எனர்ஜி விட்டான்னு தெரியுதா? இது வந்து நல்லா பால் காய வச்சு, பாலை நல்லா சூடாக காய வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் போட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா ஆற்றிட்டு குழந்தைகளுக்கு ரெண்டு நேரமும் கொடுக்கலாம். காலையிலையும் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு பாலை ஊற்றிக்கிறணும், அதுக்கப்புறம் ஸ்பூனில் போடணும், அதுக்கப்புறம் ஆற்றி ரெண்டு நேரம் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தைகள் எவ்வித சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆரோக்கியத்துடன் வாழ்வாங்க. மினரல்ஸ், வைட்டமின், மீன்கள் அடங்கிய எனர்ஜி விட்டா. இதில் வந்து மினரல் இருக்குது, வைட்டமின் இருக்குது. குழந்தைகளுக்கு என்ன சத்து தேவையோ அனைத்து சத்துக்களும் இதில் இருக்குது. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வாங்கி ஆற்றி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஞாபக சக்தியாக இருப்பாங்க, படிப்பு நல்லா கவனம் செலுத்துவாங்க. அதனால் இந்த மாதிரி வாங்கி ஆற்றி குழந்தைகளுக்கு கொடுங்க. இப்போ கிலோமீட்ரு சரியில்லை தான், அதுக்காக நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறணும். இதில் வந்து பெரியவங்கன்னா எஸ்பைன்னு சொல்லி ஒரு டேப்லெட் இருக்குது. அதை வந்து மதியம் மதியம் ஒவ்வொரு டேப்லெட் டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சளியெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடும். இப்போ உங்களுக்கு உள்ளே தங்குறதுக்கு வேலை கிடையாது. சளியெல்லாம் வெளியே கொண்டு வந்துருச்சுனாலுமே நம்மளுக்கு வந்து நமக்கு அது எவ்வளோ தொலைக்கு அந்த மாத்திரை போட போட சளி வெளியேறுதோ அவ்வளோ தொலைக்கு உடம்பு ஹெல்த்தாக மாறிடும். இப்போ எஸ்பே டேப்லெட் வந்து அவசியம் ரெண்டு ரெண்டு டேப்லெட் டெய்லி ஒன்று ஒன்று, சாரி டெய்லி ஒவ்வொரு டேப்லெட் போடுங்க. அது நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி துளசி தைலம் சாப்பிட்டுக்கோங்க, அது நல்லது. இந்த எஸ்பை மாத்திரை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு லேகிதம் இருக்குது. அந்த லேகிதத்தை வந்து அவங்களுக்கு பயன்படுத்துங்க. அவங்களுக்கு கால் ஸ்பூன் கொடுத்தீங்கனாலுமே நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி பயன்படுத்துங்க. நம்மளுக்குமே ஹெல்த்தானதாக சத்துள்ள ப்ராடக்டாக நல்லா சாப்பிட பாருங்கள். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. கிலோமீட்ரு சரியில்லை, அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கோங்க. சுடு தண்ணி காய வச்சு குடிங்க. அந்த மாதிரி குடித்து உடம்ப சரி பண்ணிக்கோங்க. ஆஸ்பத்திரி போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கை வைத்தியத்திலேயே உடம்ப சரி சரி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உடம்ப வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். ஆரோக்கியமான ப்ராடக்ட் எடுத்து சாப்பிடுங்க. எவ்வித பொருள்களுமே நம்ம வாங்கக்கூடியது. அதை வந்து நம்ம எது நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், எதில் ஆரோக்கியம் கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கிறணும். கடையில் மளிகை கடையில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அதில் டேட் பார்க்க மாட்டோம், எதுவும் பார்க்க மாட்டோம். ஒரு பாசிப்பருப்பு கொடுங்க, ஒரு துவரம் பருப்பு கொடுங்க, ஒரு பிஸ்கட் கொடுங்கன்னு சொல்லி நம்ம வாங்கி கொண்டு வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துருவோம். அது சேரலை, டேட் மாறிடுச்சு அப்படின்னாலே அது வந்து அலர்ஜியாக மாற ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி எது ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தேடி போகணும். ஆரோக்கியத்தை தேடுங்க. மொத நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம என்ன பிள்ளைங்களுக்கு நிறைய பார்க்க வேண்டியதெல்லாம் பார்க்க முடியும். நம்ம ஹெல்த்தை நம்மளாக பார்த்துக்கிறணும். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.